வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மரம் வெண்நாவல். நாவலில் இது ஒரு வெரைட்டி. வெண்நாவல்ன்றது ரொம்ப ரேரான வெரைட்டி. இது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த மரம் நாங்கள் மோகன்ராஜனான்னு சொல்லிட்டு கரும்புத்தப்பட்டியில் இருக்கார், அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இந்த மரம் ஆக்சுவலாக நட்டோம். இது அவர்கிட்டே ரொம்ப ரேராக தான் கிடச்சிது. இது இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்போ நாங்கள் வாங்கி நட்டோம். இந்த வெண்ணாவல் நார்மலாக நம்ம வந்து நாட்டு நாவல், ஜம்பு நாவல், அதில் நீட்டு நாவல், அந்த மாதிரி சில வெரைட்டியெல்லாம் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். பட் இந்த மரம் பார்த்திங்கன்னா வெண்ணாவல். இலைங்களே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த கலந்த.